ஐயா ஸ்தோத்திரம் ஐயா. என் என் பேர் ஷீலா. இந்த மாதிரி நீங்கள் வந்து எனக்கு தைராய்டு, சுகரு, ப்ரெஷருக்கு ஆக நீங்கள் ஜெபம் பண்ணீங்க. அதே போல் நான் டாக்டர்கிட்ட போனேன், ப்ளட்டு கொடுத்தேன். ப்ளட்டில் கொடுத்ததும் எனக்கு ரெண்டு மணிக்கு ரிப்போர்ட்டு கொடுத்தாங்க. அந்த ரிப்போர்ட்டில் வந்து எல்லாம் நார்மலாக இருக்குது, இருபது வயசு பொண்ணு எப்படி இருக்குதோ அது போல் இருக்குது உங்கள் ஹெல்த்து அப்படின்னு டாக்டர் சொல்லிக்கிறாங்க ஐயா. எனக்கு திரும்பி எனக்கு அந்த வந்து ப்ளட்டு வந்து எடுக்கணும்னு எதுவுமே அவங்க சொல்லலை. இப்போதைக்கு வந்து நீங்கள் சாயந்தரம் ஜெபம் பண்ணீங்க. ஜெபம் பண்ணும்போது தண்ணி எடுத்து நீங்கள் வச்சு கையில் வச்சுக்கோங்க, நான் ஜெபம் பண்ணுறேன், அதை வீடெல்லாம் தெளிங்க என்று நீங்கள் சொன்னீங்க ஐயா. அதே மாதிரி செஞ்சேன் நான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே எனக்கு விடுதலை கொடுத்த என் தேவனுக்கு ஸ்தோத்திரம் ஐயா. உங்கள் ஊழியம் பெருகம் நல்லா வளர்க்கும்படியாக ஆசீர்வதிக்கும்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை வேளையிலும் நமக்கு தந்த வேத வார்த்தையானது நீதிமொழிகளின் புஸ்தகம் பதினெட்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம். கர்த்தரின் நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இஸ்ரவேல் ஜனங்களும் சவுலும் கோலியாத் என்கிற ராட்சசனை கண்டு பயந்து நிம்மதி இழந்து கலங்கி போயிருக்கையில் வாலிபனான தாவீது கர்த்தரின் நாமத்தை நம்பி விசுவாசித்து கோலியாத்தை வீழ்த்தி இஸ்ரவேலுக்கு பெரிய ஜெயத்தை கொண்டு வந்தான். தாவீது கோலியாத்தை பார்த்து சொல்லும்போது, நீ பட்டயத்தோடும் ஈட்டியோடும் கேடகத்தோடும் என்னிடத்தில் வருகிறாய், நானோ நீ நிந்திக்கிற இஸ்ரவேலினுடைய இராணுவங்களின் தேவனாகிய சேனைகளுடைய கர்த்தரின் நாமத்திலே உன்னிடத்தில் வருகிறேன் என்றார். பிரியமானவர்களே, சவுலும் இஸ்ரவேல் ஜனங்களும் கர்த்தர் நாமத்தை அறியவில்லை, அதை பயன்படுத்தவில்லை. ஆகவே வாழ்க்கையிலே கலக்கம் வந்தது. தாவீது சொல்லும்போது, இவன் நிமித்தம் ஒருவனும் கலங்க வேண்டியதில்லை என்றான். காரணம், கர்த்தரை நாம கர்த்தருடைய நாமத்தை அறிந்திருக்கிறதினாலேயே நாம் பயப்பட வேண்டிய அவசியமில்லை, நாம் கலங்க வேண்டிய அவசியமில்லை. இன்றைக்கும் பிரியமானவர்களே, நமது வாழ்க்கையில் அடுக்கடுக்கான பிரச்சனைகள் வருகின்றது. ஒன்றன் பின் ஒன்றான சோதனைகள் கோலியாத்தை போல் வருகிறது. பணப்பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, தொழில் பிரச்சனை, பிள்ளைகளால் பிரச்சனை, ஊர் மக்களால் பிரச்சனை, இவை யாவையும் ஜெயிக்க கர்த்தரின் நாமம் போதுமானது.
யெகோவா ஈரே என்றால் தேவன் தேவைகளை சந்திப்பார். யெகோவா நிசி என்றால் கர்த்தர் நமக்கு ஜெயத்தை கொடுப்பார். யெகோவா ராஃபா என்றால் கர்த்தர் நமக்கு சுகம் கொடுப்பார். யெகோவா ஷாலோம் என்றால் கர்த்தர் நமக்கு சமாதானத்தை கொடுப்பார். பிரியமானவர்களே, இம்மானுவேல் என்றால் தேவன் நம்மோடு இருக்கிறார். எபினேசர் என்றால் இதுவரை உதவி செய்தவர், இனியும் உதவி செய்வார். எல்ஷடாய் என்றால் சர்வ வல்லவர். எல்ரோயி என்றால் நம்மை காண்கிறவர். இப்படி கர்த்தரின் நாமத்தை இடைவிடாமல் உச்சரியுங்கள் பிரியமானவர்களே, உங்கள் வாழ்வில் சுகமாயிருப்பீர்கள். பேதுருவும் யோவானும் இயேசுவி இயேசுவின் நாமத்தை அறிந்திருந்தபடியினால் பிறவி சப்பானியை நடக்க பண்ணினார்கள். இயேசுவின் நாமத்தை கண்டு பிசாசுகள் நடுங்குகிறான் பிரியமானவர்களே. ஆகவே நமது அன்றாட வாழ்க்கையில் கர்த்தரின் நாமத்தை சொல்லி உயர்த்தும் போது, துதிக்கும் போது, விசுவாசிக்கும் போது நாம் சுகமாய் வாழ்வோம். இந்த காலை வேளையிலும் என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற தேவ ஜனமே, கர்த்தருடைய நாமம் வல்லமையுள்ளது. ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா பிதாவே, உன்னதமானவரே, சர்வ வல்லமையுள்ளவரே, ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவர், சாவாமை உள்ளவர், மரணத்தை ஜெயித்தவர், பாதாளத்தை வென்றவர். அப்பா ராஜா, இந்த காலை வேளைக்காக நன்றி. எல்லா நாமத்திற்கும் மேலான நாமம் உம்முடைய நாமம் என்று இந்த காலை வேளையில் அப்பா நாங்கள் தியானித்த வார்த்தையின்படி, நான் கர்த்தரை அவருடைய நீதியின்படி துதித்து உன்னதமான கர்த்தருடைய நாமத்தை கீர்த்தனம் பண்ணுவேன் என்று தாவீது சொன்னது போலவும், எங்கள் ஆண்டவராகிய கர்த்தாவே, உம்முடைய நாமம் பூமி எங்கும் எவ்வளவு மேன்மையுள்ளதாக இருக்கிறது. உம்முடைய மகத்துவத்தை வானங்களுக்கு மேலாக நீர் வைத்தீர். உமது விரல்களின் கிரியைகளாகிய உம்முடைய வானங்களையும் நீர் ஸ்தாபித்த சந்திரனையும் நட்சத்திரங்களையும் நான் பார்க்கும்போது, மனுஷனை நீர் நினைக்கிறதற்கும் மனுஷகுமாரனை நீர் விசாரிக்கிறதற்கும் அவன் எம்மாத்திரம் என்றேன். நீர் அவனை தேவதூதரிலும் சற்று சிறியவனாக்கினீர். மகிமையினாலும் கனத்தினாலும் அவனை முடிசூட்டினீர். ஹல்லேலூயா. இயேசப்பா, ஆடு மாடுகள் எல்லாவற்றையும், காட்டு மிருகங்களையும், ஆகாயத்து பறவைகளையும், சமுத்திரத்து மச்சங்களையும், கடல்களில் சஞ்சரிக்கிற யாவையும் அவனுக்கு பாதங்களுக்கு அவனுடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தினீர். எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே, உம்முடைய நாமம் பூமி எங்கும் எவ்வளவு மேன்மையுள்ளதாக இருக்கிறது. சீயோனில் வாசமாயிருக்கிற கர்த்தரை இந்த காலை வேளையிலே கீர்த்தனம் பண்ணி அவர் செய்கைகளை ஜனங்களுக்கு அறிவியுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த காலை வேளையிலும் அப்பா உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம். வேதவசனம் சொல்லுகிறபடி சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமானவர், நெருக்கப்படுகிற காலங்களில் நீரே தஞ்சம். இயேசுவே, உம்மை தேடுகிறவர்களை நீர் ஒருபோதும் கைவிடுகிறதில்லை. ஆதலால் உமது நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை நம்பி இருப்பார்கள். அப்பா, என் இயேசுவை என் முழு இருதயத்தோடும் முழு மனதோடும் நான் துதிப்பேன். உம்முடைய அதிசயங்களை எல்லாம் நான் விவரிப்பேன் அப்பா. ஹல்லேலூயா. எசப்பா, நான் விசுவாசிக்கிறேன். என் சத்துருக்கள் பின்னாக திரும்பும்போது உமது சமூகத்தில் அவர்கள் இடருண்டு அழிந்து போவார்கள். ஹல்லேலூயா. பரிசுத்தமுள்ள என் தேவன், நீர் வல்லமையுள்ளவர் அப்பா. நீர் சேனைகளின் கர்த்தர். உம்முடைய நாமத்தை எங்களுக்கு முன்பதாக நாங்கள் வைக்கிற பொழுது, உம்முடைய நாமத்தை நாங்கள் உச்சரிக்கிற பொழுது உன்னதத்திலிருந்து வல்லமை புறப்பட்டு வருகிறது அப்பா. உம்முடைய மகிமையுள்ள நாமத்தை சொல்லுகிற பொழுது பிசாசுகள் நடுங்குகின்றன. பில்லி சூனிய ஆவிகள், ஏவல் பிசாசுகள் எல்லாம் வெளியேறுகின்றனப்பா. உம்முடைய நாமம் வல்லமையுள்ள நாமம். உம்முடைய நாமம் ஆற்றல் மிக்கது. மரண வாசல்களிலிருந்து எங்களை தூக்கி விடுகிற என் இயேசு அப்பா நீர். நான் உம்முடைய துதிகளை எல்லாம் சீயோன் குமாரத்தின் வாசல்களில் விவரித்து உம்முடைய ரட்சிப்பினால் கலிகூறும்படிக்கு தேவரீர் நீர் எனக்கு இரங்கும். என்னை பகையவர்களால் எனக்கு வரும் துன்பத்தை இப்பொழுதும் நீர் நோக்கி பாரும். ஜாதிகள் தாங்கள் வெட்டின குழியில் தாங்களே விழுந்தார்கள். அவர்கள் மறைவாய் வைத்த வலையில் அவர்களுடைய காலே அகப்பட்டு கொண்டது. ஹல்லேலூயா. என் இயேசு தாம் செய்த நியாயத்தினால் அறியப்படுகிறாராம். துன்மார்க்கன் தன் கைகளின் செய்கையினாலே சிக்கிக் கொண்டான். துன்மார்க்கனும் தேவனை மறக்கிற எல்லா ஜாதிகளும் நரகத்திலே தள்ளப்படுவார்கள். எளியவன் என்றென்றைக்கும் மறக்கப்படுவதில்லை. சிறுமைப்பட்டவருடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டுப்போவாது. அப்பா எழுந்தருளும் அப்பா. இயேசுவே, மனுஷன் பலன் கொள்ளாதபடி செய்யும். என் தேவனுடைய நாமம் மகிமைப்படட்டும் அப்பா. ஹல்லேலூயா. இதோ துன்மார்க்கன் வில்லை வளைத்து செம்மையான இருதயத்தார் மேல் அந்தகாரத்தில் எய்யும்படி தங்கள் அம்புகளை நாணிலே தொடுக்கிறார்கள். அஸ்திபாரங்களும் நிர்மூலமாகிறதே. நீதிமான் என்ன செய்வான்? கர்த்தர் தம்முடைய பரிசுத்த ஆலயத்தில் இருக்கிறார். கர்த்தருடைய சிங்காசனம் பரலோகத்தில் இருக்கிறது. அவருடைய கண்கள் மனுபுத்திரனை பார்க்கிறது. அவருடைய இமைகள் அவர்களை சோதித்து அறிகிறது. கர்த்தர் நீதிமானை சோதித்து அறிகிறார். துன்மார்க்கனையும் கொடுமையில் பிரியமுள்ளவனையும் அவருடைய உள்ளம் வெறுக்கிறது. ஏனென்றால் கர்த்தர் நீதியுள்ளவர், நீதியின் மேல் பிரியப்படுகிறவர். உம்முடைய முகம் செம்மையானவனை நோக்கி இருக்கிறது. எங்கள் பரமபிதாவே, உமக்கு நன்றி அப்பா. கர்த்தர் இல்லை, கடவுள் இல்லை என்று மதிகெட்டவன் தன் இருதயத்தில் சொல்லிக் கொள்ளுகிறானா? அவர்கள் தங்களை கெடுத்து அருவருப்பான கிரியைகளை செய்து வருகிறார்கள். நன்மை செய்கிறவன் அங்கே இல்லை. ஆண்டவர் சொல்கிறார், தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ என்று பார்க்க என் இயேசு பரலோகத்திலிருந்து மனுப்புத்திரனை கண்ணோக்கி பார்க்கிறார். ராஜா, இந்த காலை வேளையிலும் ஜெபிக்கிற இந்த நேரத்தில் அப்பா உம்முடைய கண்கள் பூமி எங்கும் உலாவுகிறது, அதற்காக நன்றி. இந்த அதிகாலை வேளையிலும் உம்மை நோக்கி பார்க்கிற உம்முடைய பிள்ளைகள் மேல் அப்பா நீர் நோக்கமாக இருக்கிறீர். அவர்களை உயர்த்தும்படி நீர் சித்தம் கொள்ளுகிறீர் அப்பா. சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமாக இருக்கிறார் என்று சொல்லி நீங்கள் அவனுடைய ஆலோசனையை அலட்சியம் பண்ணினீர்கள் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். சீயோனிலிருந்து இஸ்ரவேலுக்கு ரட்சிப்பு வருவதாக. கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் சிறையிருப்பை திருப்பும் போது யாக்கோபுக்கு களிப்பும் இஸ்ரவேலுக்கு மகிழ்ச்சியும் உண்டாகும். உன்னதமானவரே அப்பா, இப்பொழுதே சுவாமி உம்முடைய பிள்ளைகளை நான் உம்முடைய சமூகத்தில் தருகிற இந்த அதிகாலை வேளையில் அப்பா, இந்த ஜெபத்தில் இணைந்து உண்மை உத்தமமாய் இந்த வார்த்தைகளை கேட்டு கர்த்தர் என் வாழ்க்கையில் அற்புதம் செய்வார். அவர் ஜீவனை எனக்கு உண்டாக்குகிறவர். அவர் எனக்கு நன்மை செய்வார். அவர் நன்மை செய்கிற தேவன். அவரையே நான் நம்பியிருப்பேன். நான் ஒருபோதும் அவரை விட்டு பின்வாங்குவதில்லை. என் தேவனுடைய கரத்தை நான் பற்றி பிடித்துக் கொள்வேன். அவரோடு கூட நான் நடப்பேன். அவருடைய கற்பனைகளை எல்லாம் நான் கீழ்ப்படித்து அவருடைய கற்பனைகளின்படி நான் நடப்பேன். அவருடைய சித்தத்தை அறிந்து அதன்படி நான் நடந்து கொள்வேன் என்று அப்பா உம்மை நோக்கி பார்த்து ஜெபிக்கிற ஒவ்வொருவர் மேலும் என் தேவனுடைய தயவும் கிருபையும் அன்பும் சமாதானமும் இந்த நேரத்திலே இறங்கட்டும் அப்பா. நெருக்கத்திலிருந்து உம்மை நோக்கி கூப்பிடுகிற பொழுது பதில் கொடுக்கிற என் தேவன் நீர் ஒருவரே. ஹல்லேலூயா. ஏசப்பா, எங்கள் மேல் காணக்கூடிய எல்லா நிந்தையும் அவமானத்தையும் நீர் அதை எடுத்து போடுகிறீர் சுவாமி. ஹல்லேலூயா. பக்தன் சொல்லுவது போல, கர்த்தரை எப்பொழுது எனக்கு முன்பாக நான் வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. அவர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறார். எத்தனை பேர் இந்த காலை வேளையில் விசுவாசத்தோடு சொல்லி ஜெபிக்க முடியும்? கர்த்தர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறார். அவரை எப்பொழுதும் நான் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். என் வேலை நாட்களிலே என் முன்பாக நான் வைத்திருக்கிறேன். என் பிரயாணங்களில் எனக்கு முன்பாக நான் கர்த்தரை வைத்திருக்கிறேன். ஹல்லேலூயா. என் ஜெப வேளையில் எனக்கு முன்பாக கர்த்தரை வைத்திருக்கிறேன். ஹல்லேலூயா. நான் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியத்திலும் என் ஆண்டவரை எனக்கு முன்பாக நான் வைத்திருக்கிறேன். நான் புறப்பட்டு போகையில் என் ஆண்டவர் எனக்கு முன்பாக நான் வைத்திருக்கிறேன். ஆகவே நான் தள்ளாட விடமாட்டேன். நான் தள்ளாடி போவதில்லை. நான் விழுந்து போவதில்லை. நான் சோர்ந்து போவதில்லை. நான் அசைக்கப்படுவதில்லை. காரணம், கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக நான் வைத்திருக்கிறேன் என்று விசுவாசத்தோடு இந்த காலை வேளையில் அப்பா ஜெபிக்கிற பிள்ளைகளை என் ஆண்டவனின் வழி நடத்துவீர். ஹல்லேலூயா. என் ஆத்துமாவை நீர் ஒருபோதும் பாதாளத்தில் விடீரப்பா. உம்முடைய பரிசுத்தவான்களை ஒருபோதும் அழிவை காண விடவே மாட்டீர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. கர்த்தாவே, இந்த காலை வேளையிலும் அப்பா உம்முடைய சமூகத்தை நாடி தேடி அமர்ந்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு என் ஆண்டவர் நீர் வெற்றியை கொடுக்கணும் சுவாமி. ஹல்லேலூயா. துதிக்கு பாத்திரரே, உம்மை நோக்கி நான் கூப்பிடுவேன். நான் உம்மை நோக்கி கூப்பிடுகிற பொழுது என் சத்துருக்களுக்கு என்னை நீர் நீங்களாக்குகிறீர், என்னை ரட்சிக்கிறீர், என்னை விடுதலையாக்குகிறீர் அப்பா. மரணக்கட்டுகள், மரணத்துக்கு ஏதுவான வியாதிகள், மரண பிசாசுகள் மரண படுக்கையில் போட நினைக்கிற எந்த ஒரு கிரியைகளும் இருந்து நீர் என்னை காப்பாற்றுகிறீர். இந்த மரண கட்டுகள் என்னை சுற்றி கொண்டாலும், துர்ச்சக பிரவாகம் என்னை பயப்படுத்தினாலும், பாதாள கட்டுகள் என்னை சூழ்ந்து கொண்டாலும், மரண கண்ணிகள் என் மேல் விழுந்தாலும், எனக்கு உண்டான நெருக்கத்திலே நான் என் தேவனை நோக்கியே கூப்பிடுவேன். என் தேவனை நோக்கி நான் அபயம் விடுவேன். அவர் என்னை தம்முடைய ஆலயத்திலிருந்து என் சத்தத்தை கேட்டு அவர் இறங்குவார். என் கூப்பிடுதலுக்கு அவரின் அவர் எனக்கு முன்பாக இறங்கி வருவார். நான் கூப்பிடுகையில் அவருடைய செவிகளிலே என் சத்தம் போய் கேட்கும்.
அப்பொழுது எனக்காக அவர் இறங்குவார். ஹல்லேலூயா. பூமி அசையும். ஹல்லேலூயா. என் தேவன் இறங்குகிற பொழுது பர்வதங்கள் அஸ்திபாரங்கள் குலுங்கும், பிசாசுகள் அழிபட்டு போகும். என் தேவன் அவருடைய நாசியில் எழும்பும் புகையினாலே, நாசியின் சுவாசத்தாலே பிசாசுகளை அவர் பட்சித்து போடுவார், அழித்து போடுவார். ஹல்லேலூயா. அவர் வானங்களை தாழ்த்தி இந்த காலை வேளையில இறங்குகிறார். ஜெபிக்கிற இந்த நேரத்தில் தானே. ஹல்லேலூயா. தேவஜனமே, உன்னதமான தேவனை நோக்கி ஜெபித்து பாருங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் மேக ஸ்தம்பத்தில் அவர் இறங்கி வருகிற தேவனாக இருக்கிறார். வானங்களை தாழ்த்தி அவர் இறங்குகிறவர். அவர் பர்வதங்களின் கீழ் காரிருள் இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. கேருபின் மேல் அவர் ஏறி வேகமாக செல்லுகிறவராம். காற்றின் செட்டைகளை கொண்டு அவர் பறக்கிறவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி அப்பா. என் தேவ பிரசன்னம் இந்த காலை வேளையிலே ஒவ்வொரு பிள்ளைகள் மேல் வந்து அமரட்டும் அப்பா. ஹல்லேலூயா. என்னிலும் பலவான்கள், அதாவது என்னிலும் அதிக பலவான்களாக இருந்த என் பலத்த சத்துருவுக்கும் என்னை பகைக்கிறவர்களுக்கும் என்னை விடுவிக்கிறவர் என் ஆண்டவராகிய இயேசு. நீர் மாத்திரமே, நீர் மாத்திரமே. ஹல்லேலூயா. என் ஆபத்து நாளில் எனக்கு எதிரிட்டு வருகிற பொழுது, ஆனால் என் தேவனாகிய கர்த்தர் நீரே எனக்கு ஆதரவாக இருக்கிறீர். என் பக்கத்தில் நீர் இருக்கிறீர். என்னை விசாலமான இடத்துக்கு என்னை கொண்டு போகிறீர். ஹல்லேலூயா. உம்முடைய செட்டைகளினால் என்னை பாதுகாக்கிறீர். ஹல்லேலூயா. வெள்ளம் போல சத்துருக்கள் வந்தாலும் எனக்காக ஜெய கொடியேற்றுகிறீர். பரிசுத்த ஆவியானவரே, அப்பா பிதாவே, உமக்கு கோடா கோடி நன்றி ராஜா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவரீர் எத்தனை பேர் சொல்ல போறீங்க? இயேசுவே, என் விளக்கை ஏற்றுவீராக, என் குடும்ப வெளிச்சத்தை நீர் கொண்டு வருவீராக ராஜா. என் வீடு இருளாக இருக்கிறது, என் குடும்பம் இருளாக இருக்கிறது, என் குடும்பத்தில் என் பிள்ளையுடைய வாழ்க்கை வாழ்க்கை இருளடைந்து போய்விட்டது, பிள்ளையுடைய வாழ்க்கையிலே இருள் சூழ்ந்து கொண்டது, என் குடும்பத்தை இருள் சூழ்ந்து கொண்டது என்று சொல்லக்கூடிய யாராக இருந்தாலும் சொல்லுங்கள். ஹல்லேலூயா. நான் உம்மாலே ஒரு சேனைக்குள் பாய்வேன், என் தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவேன். ஹல்லேலூயா. காரணம், நான் நம்புகிறது அவராலே வரும். தேவனுடைய வழி அது உத்தமமானது. கர்த்தருடைய வசனம் புடமிடப்பட்டது. தம்மைனோ தம்மை நம்பி இருக்கிற அனைவருக்கும் அவரே கேடகமாக இருக்கிறார். எனக்கு அவர் பாதுகாப்பாக இருக்கிறார். ஆக நான் பயப்பட மாட்டேன். அவரின் கால்களை மான்களுடைய கால்களை போலாக்குவார். என்னுடைய உயர் ஸ்தலங்களில் என்னை நிறுத்துவார். அவர் வெண்கல வில்லும் என் புயங்களால் வளையும்படி என் கைகளை யுத்தத்துக்கு பழக்குவிக்கிறார். உம்முடைய இரட்சிப்பின் கேடகத்தையும் எனக்கு நீர் தருகிறீர். உம்முடைய வலதுகரம் என்னை தாங்குகிறது. உம்முடைய காருண்யம் என்னை நிச்சயமாகவே பெரியவனாக்கும். நன்றி அப்பா. என் கால் வழுவாதபடிக்கு நான் நடக்கிற வழியை எனக்கு அகலமாக்கி தருகிறவர். என் சத்துருக்களை பின்தொடர்ந்து அவர்களை பிடிப்பேன். அவர்களை நிர்மூலமாக்கி அவர்களை முற்றும் அழிக்கும் வரைக்கும் நான் திரும்ப மாட்டேன் என்கிற வைராக்கியத்தோடு இந்த காலை வேளையில் நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. சத்துருக்களை எதிர்த்து நில்லுங்கள், பிசாசினை எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுதும் ஓடி போவான்னு சொன்னீங்கப்பா. ஹல்லேலூயா. அந்த காலை வேளையிலும் அப்பா எங்களையும் எங்கள் குடும்பங்களையும் நெருக்குகிற எல்லா பிசாசுகளையும் இயேசுவின் நாமத்தில் நாங்கள் துரத்துகிறோம். எப்படிப்பட்ட பொல்லாத ஆவிகள் இந்த காலை வேளையில கிரியை செய்யும்படி சொன்னாலும் இயேசுவின் நாமத்தை கொண்டு நான் பேசுகிறேன். இப்பொழுதே அதன் கிரியைகள் எல்லாம் முறியடிக்கப்பட்டு போகட்டும். பொல்லாத சத்துருக்கள் விலகி ஓடுவதாக இயேசுவின் நாமத்தினாலே. உம்முடைய நாமத்தை கொண்டு பேசுகிற பொழுது ராஜா பிசாசுகள் நிற்க முடியாது.
ஆண்டவரே, உம்முடைய பலத்த கரம் இந்த நேரத்தில் ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் இறங்கட்டும். அதிகாலை வேளையில் என்னோடு சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் உம்முடைய கரம் தொடட்டும் அப்பா. நம்ம ராஜா, இந்த நாளிலும் சுவாமி ஹல்லேலூயா சப்பா, இந்த ஊழியத்தில் இணைந்து நிற்கிற ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறேன். ஆமா ராஜா சப்பா, இந்த ஊழியத்திற்கு ஹல்லேலூயா உதவி செய்கிற, இந்த ஊழியத்தை தாங்குகிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் விசேஷித்த ஆவியை ஆண்டவர் கட்டளையிடணும் அப்பா. ஆமா ராஜா சப்பா, இந்த நாட்களிலே என் ஆண்டவர் உம்முடைய பிள்ளைகளை ராஜா சப்பா இந்த யூடியூப் மூலியமாக மற்றும் ஃபேஸ்புக் மூலியமாக, இன்ஸ்டாகிராம் மூலமாக நீர் பிள்ளைகளை சந்தித்து வருகிறீர். அதற்காக நன்றி செலுத்துகிறேன் அப்பா. ஒவ்வொருவருக்கும் ஜீவனுள்ள வார்த்தை புறப்பட்டு செல்வது மாத்திரமல்ல, அங்கே அற்புதங்களையும் அதிசயங்களையும் நீர் செய்கிறீர். ஹல்லேலூயா. நீர் வார்த்தையை அனுப்பி சுகமாக்குகிற என் தேவன் அப்பா. நீங்க உம்முடைய வார்த்தையில் வல்லமை உண்டது. உம்முடைய வார்த்தையில் அப்பா ஜீவன் உண்டு. உம்முடைய வார்த்தையில் அப்பா அதிகாரம் உண்டு. உம்முடைய வார்த்தை பிசாசின் தலையை நொறுக்குகிறது. இயேசுவின் நாமத்தில் பேசுகிற இந்த நேரத்தில் தானே ஹல்லேலூயா சர்ப்பங்கள் நசுக்கப்பட்டு போகட்டும். ஹல்லேலூயா. பிசாசுகள் வெளியேறட்டும். சர்ப்பத்தின் ஆவிகள் முழுவதுமாக அழிக்கப்பட்டு போகட்டும். வேதனை கொடுக்கிற எந்த ஆவிகளும் வெளியேறட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. ஹல்லேலூயா. அப்பா, இந்த நேரத்தில் அற்புத சுகமளிக்கும் வல்லமை வெளிப்படணும் அப்பா. ஹல்லேலூயா. அப்பா, வயிற்றில் காணக்கூடிய பிரச்சனைகள், கட்டிகள், ஹல்லேலூயா, கேன்சர் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி, இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது அற்புத சுகம். இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது அற்புத சுகம். அவருடைய தழும்புகளால் சுகம். எப்படிப்பட்ட பலவீனங்களின் ஆண்டவர் இந்த காலை வேளையிலே நீக்கி தருவீராக ராஜா. உம்முடைய தழும்புள்ள கரங்கள் ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடுவதாக இயேசுவின் நாமத்தினாலே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே. அப்பா பிதாவே, இப்பொழுதே உம்முடைய பிள்ளைகளை நீர் மகிழ பண்ணுவீராக ராஜா. அற்புதத்தின் கரம் தொடட்டும். ஹல்லேலூயா. இயேசுவே, இந்த நாளை குறித்ததான பயம் பிள்ளையுடைய இருதயத்தை விட்டு விலகி போகட்டும் அப்பா. இந்த நாளை நான் எப்படி சமாளிப்பேனோ, இந்த நாளிலே இந்த பிரச்சனைகள் இருக்கு, அப்படி ஒரு பிரச்சனைகள் இருக்கிறது ஹல்லேலூயா என்று சொல்லக்கூடிய ஒவ்வொருடைய பிரச்சனைகளையும் ஆண்டவர் நீர் மாற்றி தருவீராக. எப்படிப்பட்ட இருளான கிரியைகளும் இந்த நாளிலே செயலற்று போகணும் அப்பா. உம்முடைய பிள்ளைகளுக்கு செம்மையான பாதைகளை ஆண்டவர் நீர் உண்டாக்கணும். அமராஜா, வழிகளெல்லாம் என் தேவன் தம்முடைய தூதர்களை அனுப்பினீர் அப்பா. உம்முடைய பிள்ளைகளை பாதுகாக்கணும் அப்பா. பிரயாணத்தில் உம்முடைய கரம் இருக்கட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. ஹல்லேலூயா. ஏசப்பா, உம்மை நம்புகிற ஒருவரையும் நீர் வெட்கப்பட்டு போக விடுவதே இல்லையா ராஜா. கரம் பிடித்து விட்டீரப்பா, நீர் கடைசி வரைக்கும் நடத்துவீர். விசுவாசத்தோடு இந்த ஜெபத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் என் ஆண்டவர் முற்றும் முடிய நீர் நடத்துவீர். ஹல்லேலூயா. உங்கள் உள்ளம் கலங்காதிருக்கட்டும் என்று நீர் சொல்லுகிறீரப்பா. ராஜா ஏசப்பா, வெளி தேசங்களிலே இருக்கிற ஒவ்வொருவருக்காகவும் நான் ஜெபிக்கிறேன் அப்பா. வெளிநாடுகளில் இருக்கிற பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன் அப்பா. தங்கள் தேசத்தை விட்டு அமராஜா ஏசப்பா குடும்பங்களுக்காக கஷ்டப்பட்டு அப்பா வேலை செய்கிற ஹல்லேலூயா ஒவ்வொருவருக்காக நான் விசேஷித்த விதமாக ஜெபிக்கிறேன் அப்பா. அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கு ஆண்டவர் நீர் புதிய பலத்தை தரணும் அப்பா. என்னோடு கூட யாருமே இல்லையே, நான் தனிமையாக இருக்கிறேன்னு சொல்லக்கூடிய எத்தனையோ சகோதரிகள் சகோதரர்களை அப்பா நான் ஜெபிக்க கேட்கிறேன் அப்பா. ராஜா அப்பா, ஒவ்வொருவருக்கும் என் ஆண்டவர் நீர் பக்கபலமாக இருக்க வேண்டும் அப்பா. என் ஆண்டவர் நீர் பாதுகாப்பாக இருக்கணும். அவர்கள் தேவைகளை என் ஆண்டவர் நீர் சந்திக்கணும் அப்பா. கட்ட முடியாத வீடுகள் கட்டப்படணும் அப்பா. ஹல்லேலூயா. அப்பா, திருமணம் ஆகாத பிள்ளைகளுக்கு ஏற்ற துணையை கொடுத்து திருமண காரியங்களுக்கு தேவைகள் எல்லாவற்றையும் நீர் சந்தித்து உம்முடைய பிள்ளைகளை நீர் மேன்மைப்படுத்தணும் சுவாமி. ஆமா ராஜா, மகிமையுள்ள தேவனப்பா நீர். ஹல்லேலூயா. உன்னதமான தேவனுடைய கரம் வல்லமை இந்த காலை வேளையில வெளிப்படட்டும் அப்பா. ஹல்லேலூயா. நொறுக்கப்பட்ட உள்ளங்கள் இப்பொழுதே ராஜா இயேசுவே அது சரிப்படுத்தப்படட்டும் அப்பா.
ஹல்லேலூயா. வேதம் சொல்லுகிறபடி கிறிஸ்துவின் சிந்தையே எனக்கு உண்டாயிருக்கிறது என்று அப்பா பவுல் சொன்னது போல ஒவ்வொருவருக்கும் கிறிஸ்துவின் சிந்தை உண்டாகட்டும். ஆமா ராஜேஷ் அப்பா, வேதத்தை வாசிக்கிற பொழுது, வேதத்தை தியானிக்கிற பொழுதும் என் ஆண்டுடைய பிரசன்னம் இந்த நாளில் பிள்ளைகளை நிரப்பட்டும். சத்தியத்தின் ஆழங்களை ஆண்டவர் நீர் கற்றுக் கொடுக்கணும் அப்பா. எல்லா துரைத்தனத்துக்கும் அதிகாரத்துக்கும் சத்துருவின் தந்திரங்கள் மந்திரங்களுக்கும் மாந்திரிக கட்டுகளுக்கும் பில்லி சூனி ஆவிகளுக்கும் பொறாமையின் ஆவிகள், எரிச்சலின் ஆவிகள், கோபத்தின் ஆவிகள், விபச்சார ஆவிகள், வேசித்தன ஆவிகள் எல்லாவற்றிற்கும் உம்முடைய பிள்ளைகளை நீர் விடுதலையாக்கி என் ஆண்டவர் நீர் அற்புதமாய் நடத்துவீராக சுவாமி. சமாதானத்தை ஒவ்வொரு இருதயத்திலும் நான் பேசுகிறேன். ஒவ்வொரு உள்ளங்களிலும் சமாதானம் உண்டாகட்டும் அப்பா. ஹல்லேலூயா. என்னை பலப்படுத்துகிற என் தேவன் என்னோடு கூட இருக்கிறார். ஆகவே இந்த நாள் எனக்கு அற்புதமான நாளாக இருக்கும். இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கும். இந்த நாள் சந்தோஷத்தின் மிகுதியான நாளாக என் வாழ்க்கையில் இருக்கும். ஆக நான் பயப்பட மாட்டேன். காரணம், கர்த்தராகிய இயேசு எனக்காக இந்த நாளிலே அவர் என்னோடு இறங்கி நிற்கிறார் என்று இந்த காலை வேளையிலும் அப்பா யாரெல்லாம் ஜெபிக்கிறார்களோ என் தேவன் கூடவே இறங்கி நீர் நிற்பீரப்பா. ஹல்லேலூயா. விசுவாசம் உள்ள ஜெபம் இந்த நேரத்திலும் அப்பா அற்புதத்தை செய்யட்டும். நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு அப்பா எந்த ஒரு காரியத்தை குறித்து உம்முடைய பிள்ளைகள் இந்த நேரத்தில் வேண்டிக் கொண்டாலும் சரி அப்பா, பொருத்தனையோடு ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீர் அற்புதங்களை செய்கிறீர். அமராஜ் இந்த ஜெபத்தை கேட்கிற பொழுது தங்கள் தேவைகள் என்னவாக இருந்தாலும் சரி, என் ஆண்டவர் இந்த நேரத்தில் ஜெபிக்கிற பொழுது என் ஆண்டவர் நிச்சயமாகவே அவர்கள் சூழ்நிலைகளை என் ஆண்டவர் நீர் மாற்றுவீரப்பா. ஹல்லேலூயா. நன்றி அப்பா. இருளை நீக்கி வெளிச்சத்தை கொடுக்கிற எங்கள் தெய்வமே, இந்த நேரத்திலும் அப்பா என்னோடு இணைந்து ஜெபித்த ஒவ்வொரு பிள்ளைகளுடைய முகங்களும் பிரகாசிக்கட்டும். அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிழைத்தார்கள். என் தேவனுடைய வல்லமையும் ஆற்றலும் ஒவ்வொருவரையும் இந்த காலை வேளையில் நிரப்பட்டும், ஆசீர்வதிக்கட்டும், பலப்படுத்தட்டும் என்று சொல்லி கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளும் அப்பா உம்முடைய இரத்த கோட்டைகளை வைத்து நான் பாதுகாப்பாக ஹல்லேலூயா உம்முடைய கரத்தில் நான் தந்து நான் ஜெபிக்கிறேன். அமராஜா பலப்படுத்தும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இது எங்களுடைய இன்னொரு சேனல். இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் வைத்து கொள்ளுங்கள். இந்த சேனல்லையும் உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு ஏற்ற செய்திகளையும் நாங்கள் உங்கள் விடுதலைக்கு ஏதுவான ஜெபங்களையும் இதில் நாங்கள் ஏறெடுப்போம். பார்த்து இதை பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.